வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் தந்தி தொலைக்காட்சி அலுவலகம் முற்றுகை. சென்னை வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களை தந்தி தொலைக்காட்சியில் ரவுடி என்று சித்தரித்து செய்தி வெளியிட்டிருந்தனர். இதை கண்டித்து சென்னை வேப்பேரியில் உள்ள தந்தி அலுவலகத்தை வளரும் தமிழகம் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் சிங்கை சரவண சோழன் மற்றும் மண்டல செயலாளர் எஸ். அழகர்சாமி தலைமையில் 10க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தந்தி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். நடைபெற்ற இந்த முற்றுகை போராட்டத்தில் தினத்தந்தி தொலைக்காட்சியை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர். முழக்கங்கள் எழுப்பிய வளரும் தமிழகம் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்து வேனில் ஏற்றி சென்று அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைத்தனர். பின்னர் மாலை 6 மணி அளவில் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். காவல்துறையினர் கைது செய்து வேனில் ஏற்றி செல்வதற்கு முன்பாக மாநில அமைப்பு செயலாளர் சிங்கை சரவண சோழன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் பட்டாபிராமன் அவர்களை தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் பொதுமக்கள் வசிக்கும் மையப்பகுதியில் தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையை கண்டித்து தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை கொச்சைப்படுத்தி மாநில தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களை தந்தி தொலைக்காட்சியில் ரவுடி என்று சித்தரித்து செய்தி வெளியிட்டிருந்தனர். இந்த செய்தியை நீக்கவும் ஆதாரமற்ற செய்தியை வெளியிட்ட தந்தி தொலைக்காட்சி மறுப்பு செய்தியை வெளியிட வேண்டும் என்றும் எந்த ஆதாரமும் இல்லாமல் செய்தி வெளியிட்ட தொலைக்காட்சி மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது மற்றும் கோர்ட்டில் வழக்கு தொடுக்க உள்ளோம் என்று கூறினார்.
வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் தந்தி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். எங்கள் தலைவர் பட்டாபியாரை ரவுடி என்று சித்தரித்த எங்கள் தலைவர் பட்டாபியாரை ரவுடி என்று சித்தரித்த தந்தி நிர்வாகமே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், தந்தி நிர்வாகமே மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களை ரவுடி என்று சித்தரித்து நம்முடைய தொலைக்காட்சியிலே வெளியிட்டிருக்கிற தினத்தந்தி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். தினத்தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாலும் சாதிய காழ்ப்புணர்ச்சியாலும் எங்கள் தலைவர் பட்டாபியாரை ரவுடி என்று சித்தரித்திருக்கிற தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய தலைவர் பாலை பட்டாபியார் மீது எந்த வழக்குகளும் எந்த ஸ்டேஷன்லையும் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் இல்லைங்க. இல்லாத பொழுது ஒரு தலைவரை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை வேணுமென்றே ரவுடி என்று சித்தரித்திருக்கிற இந்த தினத்தந்தி தொலைக்காட்சி அலுவலகத்தை இப்பொழுது முற்றுகையிடுகிற போராட்டத்தில் நாங்கள் இறங்கி இருக்கிறோம்.
சார், இப்போ தொடர்ச்சியாக வந்து இது போல முதல் வாட்டி உங்களுக்கு மேலே கிரீவன்ஸ் கேஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? உறுதியாக சொல்ல முடியுமா?
உறுதியா சொல்றோம், எங்க தலைவர் மேல எந்த விதமான வழக்குகள் இல்லை. வேணா போராட்ட வழக்குகள் அங்கங்க அந்த போராட்டங்கள் அரசியல் சார்ந்த வழக்குகள் தான் இருக்கே தவிர வேற எந்த விதமான வழக்குகளும் கிரைம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எந்த வழக்குகளுமே இல்லைங்க. தென் மாவட்ட தலைவர்களோடு இணைச்சி ரவுடி அப்படின்னு சித்தரிச்சிருக்காங்க தந்தி தொலைக்காட்சி. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு சென்னை மண்டலத்தின் சார்பா இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
தந்தி தொலைக்காட்சி சார்பாக ஒரு கலந்துரையாடல், நம்ம நிருபர்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் பண்ணோம். அப்போ வந்து அவர் ரவுடி தான், நாங்கள் வந்து இது இல்லாமல் நாங்கள் நியூஸ் போடல, நாங்கள் அவர் ரவுடின்னு நாங்கள்
ரவுடி நீங்க கேட்கறது சரிதாங்க. அவர் ரவுடி என்பதற்கு இவங்க ஆதாரம் கொடுத்துட்ட காவல்துறை எங்க பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியும் எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய நிலவரம், எங்களுடைய தலைவருடைய நிலவரம் என்னங்கிறது தெரியும். எந்த அசம்பாவிதங்களிலேயோ எந்த வழக்குகளிலையும் ஈடுபடாதவர் எங்களுடைய தலைவர். அந்த மாதிரி தினத்தந்தி நிர்வாகம் எங்கள் தலைவர் மீது அந்த மாதிரியான வழக்கு, கிரைம் வழக்குகள் இருந்து சொல்லிட்டாங்கன்னா நாங்க இந்த அரசியல்ல இருந்து விலகிக்கிறோங்க.
சார், எந்த காவல் நிலையங்க சார் அது? சார், எந்த காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்கீங்க? எந்த காவல்
இப்ப மாநகராட்சி மேயர்கிட்ட, மாநகராட்சி ஆணையர்கிட்ட வழக்கு கொடுத்துருக்கோம்.
இதுக்கு அடுத்து
அடுத்தது முறைப்படி மனு கொடுத்துருக்கோம், புகார் கொடுத்துருக்கோம். முறைப்படி வழக்கு தொடர்ந்திருக்கோம், வழக்கு தொடர்ந்திருக்கோம்.
வழக்கு திறந்துட்டீங்களா? வழக்கு என்னன்னு திறந்துருக்கீங்க?
இது மாதிரி ஒரு தலைவரை வந்து உதாசீனப்படுத்தின மான நஷ்ட வழக்கு தொடர்ந்திருக்கோங்க.
இல்லை, இப்போ ரவுடின்னு அவங்க சொல்றதுனால, அவங்க ரவுடியா இருக்கிறதுனால தான் ஒரு சேனல்ல வந்து நியூஸ் போடுவாங்க.
சரிங்க சார்.
அப்படி அவங்க நியூஸ் போட்டவங்கன்னா அவங்க என்ன, அவங்க இப்போ அவங்க ரவுடியை
சார், உங்க பேர் சார்? உங்க பேரு சார்? உங்க பேரு சார்?
இல்லைங்க, உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா தென் மாவட்டத்தில் கலவரங்கள் நடக்குது, சாதிய படுகொலைகள் கலவரங்கள் நடக்குது.
உங்க பேர்
அதை எங்களுடைய மத்திய மாவட்டங்களா இருக்கக்கூடிய திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த பகுதியிலையும் அதை அந்த கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்காக இந்த தினத்தந்தி நிர்வாகம் முயற்சிக்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க பொறுப்பு சொல்லுங்க சார். சார் சார்
எந்த ஆதாரம் இருந்து நிரூபிச்சீங்கன்னா இல்ல தலைவர் மீது.
பேர் சொல்லுங்க, பொறுப்பு சொல்லுங்க சார். என்ன அமைப்பு?
என்னுடைய பெயர் சிங்கை சரவண சோழன், மாநில அமைப்பு செயலாளர், வளரும் தமிழகம் கட்சி.
அமைப்பு பேரு?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.